கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டுடைய பெரிதான கிருபையினாலே இன்று நாம் ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம பார்த்துட்டு அதை வைத்து நம்ம ஜெபித்து நாம் நிறைவு செய்ய போகிறோம். நாம் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்துல 54ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். Genesis 41:54. யோசேப்பு சொல்லியபடி 7 வருஷ பஞ்சம் தொடங்கினது, சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. 53ஆம் வசனம், எகிப்து தேசத்தில் வந்த பரிபூரணமுள்ள 7 வருஷங்களும் முடிந்த பின்பு பஞ்சம் தொடங்கினது. 57வது வசனத்துல Genesis 41:57, சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். யாக்கோபு நாட்களில வந்த ஒரு பஞ்சத்தை குறித்து இந்த இடத்துல பார்க்கிறோம். நம்ம இந்த பஞ்சத்தை குறித்து பார்க்கிறதுக்கு முன்னால, இதுக்கு முன்னால ஆபிரகாம் ஈசாக்கு நாட்களிலும் பஞ்சம் வந்ததை குறித்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு என்ன சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம்னா, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒரு பஞ்சம் போல ஒரு அனுபவம் அனுமதி கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் உண்டு. சும்மா ஆண்டு செய்கிறதே இல்லை. அவர் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னால நித்தியத்துக்கு உரிய ஒரு காரணம் இருக்கும். நித்தியம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். நம்ம ஃபாஸ்டா பார்க்க போறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமை பிரித்தெடுக்கிறாரு. உன் இனத்தை, உன் தேசத்தை, உன் தகப்பன் வீட்டை விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய், பூமியில வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். அன்று சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சு போறார். வசனம் சொல்லுது 9ஆம் வசனமும் 10ஆம் வசனத்துல, Genesis 12:9 and 10, அதன் பின் ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி கீழ்ப்படிந்து கர்த்தரை சார்ந்து எங்க போறேன்னே தெரியாம விசுவாசத்தினால தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு பிரயாணம் பண்ணி வந்த ஆபிரகாம் இப்பொழுது முதல்ல ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார். ஒரு பஞ்சம் தேசத்துல வருகிறது. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசம், பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசம், செழிப்புள்ள ஒரு தேசம், குறைவே இல்லாத ஒரு தேசம். ஆனா அந்த தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார் ஆண்டவர். நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லி சொல்லி கூட்டிட்டு வந்த போது ஆசீர்வாதத்தை பார்க்கல, பஞ்சத்தை பார்க்கிறாரு. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வந்த ஆபிரகாம் இந்த இடத்துல பஞ்சத்தை சந்திப்பதற்கு காரணம் என்ன? ஒருவேளை ஆண்டவர் ஆபிராமை டெஸ்ட் பண்ணுகிறார். என்ன டெஸ்ட் பண்றாரு? எந்த சூழ்நிலையிலும் ஆபிராம் என்னை நம்புவானா, என்னை விசுவாசிப்பானா என்று சொல்லி. கர்த்தரை நம்புவோமானா, கர்த்தரை விசுவாசிப்போமானா, ஒரு சூழ்நிலை வரும்போது அவருக்கு நன்றி சொல்லுவோம், அவர்கிட்ட கேட்போம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. கர்த்தர் சொல்லி எங்க போறேன்னே தெரியாம புறப்பட்டு வந்த ஆபிராம் இப்பொழுது கர்த்தருடைய நடத்துதலின்படி இந்த ஊர்ல இருக்கிறாரு. இப்ப கர்த்தர்கிட்ட கேட்காம ஆபிராம் என்ன செய்யறாரு? சுயமா முடிவு பண்ணுகிறாரு. அன்னைக்கு எகிப்து தேசம் லேண்ட் ஆஃப் கான், நல்ல செழிப்புள்ள ஒரு தேசம், தானியங்கள் நிரம்பின ஒரு தேசம். இப்ப நம்ம பாருங்க, எங்க பிரச்சனை ஆனாலும் கிராமம் அப்படிலாம் வரும்போது சிட்டிக்கு போயிருவாங்க. தமிழ்நாடுன்னா சென்னைக்கு போயிருவாங்க, பெங்களூருக்கு போயிருவாங்க, பாம்பேக்கு போயிருவாங்க, டெல்லிக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு எகிப்துக்கு போவதுதான் நல்ல ஞானமாய் நடப்பது. ஆபிராமும் இதே தவறு இந்த இடத்துல செய்யறாரு. வசனத்துல வாசிக்கிறோம்ல, நீதிமொழிகள் 14:12, Proverbs 4:12, நீதிமொழிகள் 16:25, Proverbs 16:25. ரெண்டு வசனமும் ஒரே வசனம் தான். என்ன வசனம்? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நமக்கு சரின்னு நாம் முடிவு பண்ணக்கூடிய வழிகள், எனக்கு செம்மையாய் தெரிகிறது, என் அறிவுக்கு ஞானமாய் தோன்றுகிறது, இதுதான் it's a wise decision. உலகமெல்லாம் பாராட்டுது, எனக்கு சரின்னு தோணுது, ஆனா கர்த்தருக்கு சரியா, கர்த்தருடைய பார்வையில ஏற்றதா என்று சொல்லி நான் யோசிக்கிறது இல்ல. அப்படி நான் முடிவெடுத்துட்டு போகும்போது நீதிமொழிகள்ல ரிப்பீட் பண்ணப்பட்ட ஒரு வசனம் இது. அவ்வளவு முக்கியமான வசனம் இல்ல. அதன் முடிவு மரண வழிகள். We reach a stage wherever we turn, it leads to death. நம்ம ஒரு சூழ்நிலைக்கு போய் நிற்கிறோம், எந்த பக்கம் திரும்பினாலும் மரணம் தான் வருமா. அபிராம் கர்த்தரை சார்ந்து, கர்த்தரை பிடிச்சு, வாக்குத்தத்தத்தை பிடிச்சு, விசுவாசத்தினால சொந்த தேசத்துட்டு வெளியே வந்தவர். இந்த இடத்துல கர்த்தரை சார்ந்து கொள்ளல, கர்த்தர்கிட்ட கேட்கல, சுயமா முடிவு பண்ணுகிறார். ரிசல்ட் என்ன தெரியுமாங்க? எகிப்துக்கு போறாரு. பக்கத்துல வரும்போது சாராளை பார்த்து பொய் சொல்ல இந்த தேவ மனிதன் உற்சாகப்படுத்துகிறாரு. நமக்கு நல்லா தெரியும், யோவான் 8:44, ஜான் 8:44, பிசாச குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். யாரு? பிசாச குறித்து வாசிக்கிறோம். அப்போ பொய் இருக்கிற இடத்துல அது பிசாசுக்கு ஒரு இடம் கொடுப்பது, அது பிசாசுடைய காரியம் அது. அப்போ பொய்யுக்கு நம்ம லைஃப்ல இடம் கொடுப்போம். நான் பொய்யினால தப்பிக்க பாக்குறோம், பொய் சொல்லி ஒரு சர்டிபிகேட்டை வாங்குறோம், பொய் சொல்லி ஒரு அரசாங்க உதவியை வாங்குறோம்னா we are giving place to devil. நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறோம். இவங்க அந்த இடத்துல இடம் கொடுத்தாங்க, பொய் சொன்னாங்க. சாராள் என்னுடைய சகோதரி, சாராய சொல்ல சொன்னாங்க, ஆபிரகாம் என்னுடைய அண்ணன் சொல்லி சொல்ல சொன்னாங்க. பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறாங்க சாராய். வசனம் சொல்லுது, ஆண்டவர் இப்ப கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். எவ்வளவு நல்லவர் ஆண்டவர், என் வார்த்தையை கேட்கலையே, என்கிட்ட நீ கேட்கலையே என்று சொல்லி ஆண்டவர் அமைதியாக இருக்கல, தன்னுடைய பிள்ளை சார்பா கிரியை செய்யறாரு. ஆதியாகமம் 12:17 வாசிக்கிறோம், ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதைகளால் வாதிச்சார். உடனே புரிந்து கொண்டாங்க இது தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உடனே பார்வோன் ஆபிராம அழைக்கிறாரு, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய், இவள் உன் மனைவி என்று நீ ஏன் எனக்கு அறிவியாமல் போனாய்? கடிந்து கொள்ளப்படுகிறாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போன போது பொய்க்கு இடம் கொடுத்து பிசாசுக்கு இடம் கொடுக்கிறாங்க. இரண்டாவது, ஒரு அந்நிய ராஜா, கர்த்தரை அறியாத ஒரு மனுஷன் ஆபிராமுக்கு ஆலோசனை கொடுக்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு. ஆபிரகாமை கடிந்து கொள்ளுகிற ஒரு அவல நிலவே வந்து விட்டது. எல்லாத்தோட அதிகமாக ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்துல இஸ்மவேலர் என்கிற ஒரு சந்ததி உருவாவதற்கு காரணமான ஆகார், ஆதியாகமம் 16:1 வாசிக்கிறோம், எகிப்து தேசத்தாள் ஆகிய ஆகார் என்னும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் சாராளுக்கு இருந்தாங்கன்னு வாசிக்கிறோம். இந்த அடிமை பெண் எப்படி வந்தாங்க? இந்த ஆகார் எப்படி ஆபிரகாமின் ஒரு குடும்பத்துக்குள்ள உள்ள நுழைய முடிந்ததுன்னா, ஆபிரகாம் செய்த தவறு, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துல கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வாழாம எகிப்துக்கு போனதுனால அந்த எகிப்து தேசத்தின் ராஜா 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல Genesis 12:16 வாசிக்கிறோம். ஆடுகள், மாடுகள், கழுதைகள், கோழிகை, கழுதைகள், ஒட்டகங்கள் எல்லாம் கொடுத்தது போல வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் கொடுத்தான். இந்த வேலைக்காரர்களிலே ஒருவராக யார் இருக்கணும்? இந்த ஆகார் இருக்கணும். கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம அல்லது கர்த்தர்கிட்ட கேட்காம கர்த்தரை சார்ந்து கொள்ளாம சுய வழியில போன போது பொய் வாழ்க்கையில வந்து சாத்தானுக்கு இடம் கொடுக்கப்படுகிறது. ஒரு அந்நிய ராஜா ஆலோசனை சொல்லுகிற அளவு, கடிந்து கொள்ளுகிற அளவு ஒரு அவல நிலை. எல்லாத்துக்கும் மேல இஸ்மவேல் சந்ததி உண்டாவதற்கு காரணம். அப்ப நான் இந்த பஞ்சம் அனுமதி கொடுக்கப்பட்டது எதற்காக? ஆபிரகாமுக்குள்ள இருக்கிற குறைய அவர் உணர்ந்து கொள்வதற்காக. நான் கர்த்தரை விசுவாசிச்சுதான் வெளியே வந்தேன், நான் விசுவாசத்துல பெரிய ஆளுன்னு நான் நினைச்சேன். ஆனா பஞ்சம் வந்த போது நான் அவரை சார்ந்து கொள்ள முடியவில்லையே, அவரை விசுவாசிக்கவில்லையே, அவர்கிட்ட நான் ஆலோசனை கேட்கலையே என்று சொல்லி ஆபிரகாம் தன் குறையை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா மாறிச்சு. நம்ம 13ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது மறுபடியும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு ஆபிரகாம் தன்னுடைய குடும்பத்தோடு வருகிறத பார்க்கிறோம். தூரம் போனாரு, உணர்த்தப்பட்டாரு, மறுபடியும் கர்த்தர் பக்கமா வருகிறாரு. இது தன்னுடைய பலவீனத்தை புரிந்து கொள்ள வச்சுச்சு. இரண்டாவது ஈசாக்குடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போதுங்க, ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். Genesis 26 வாசிக்கலாம் முதல் வசனத்தை. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கின் இடத்தில் கேராருக்கு போனான். இரண்டாம் வசனம், கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்து தேசத்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அது எந்த தேசம்? இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்னொரு பஞ்சம் ஏறத்தாழ 100 வருடம் அந்த பஞ்சத்துக்கும் இந்த பஞ்சத்துக்கும் இருக்கும்னு சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகிறாங்க. அன்னைக்கு வந்த மாதிரி ஒரு பஞ்சம் தன் தகப்பன் செய்தது போலவே இவரும் எங்க போக போறாரு? எகிப்துக்கு போக போறாரு. ஆனா கர்த்தர் கிருபையா குறுக்கிடுகிறாரு, வார்த்தை அனுப்பப்படுகிறது. ஈசாக்கே நீ போகாத, எகிப்துக்கு போகாத. அந்த இடத்துல ஆண்டவர் அப்படி சொல்லல, அவரை போக விட்டாரு. தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்து கொண்டாரு. கர்த்தர் இல்லாம, கர்த்தருடைய ஆலோசனை இல்லாம நான் செய்தா எனக்கு தோல்விதான் சொல்லி புரிய வைத்தார். மறுபடியும் கர்த்தரை வழிக்கு ஆபிரகாமை கூட்டிட்டு வந்தாரு. ஆனா இந்த இடத்துல ஈசாக்கு ஆண்டவர் விடல, கர்த்தர் சந்திக்கிறாரு, போகாத மகனே. இந்த கேராருங்கிறது எகிப்துக்கு போற வழியில இருக்கிறதுங்க. போயிட்டு இருக்கிறாரு, கர்த்தர் தடுத்து நிறுத்துக்கிறார், போகாத மகனே. தேசத்துல பஞ்சம், என்ன செய்வாரு? ஆனா கர்த்தருடைய வார்த்தை வந்த உடனே அதே இடத்துல தங்கிட்டாருங்க. இடையில பிரச்சனை வருது, அப்பா செய்தது போலவே ரெபேக்காளை சகோதரி என்று சொல்லி சொல்லுகிறாங்க. அப்புறம் அபிமெலேக் அதை கண்டுபிடிக்கிறார், அவர்களை கடிந்து கொள்கிறார் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். ஆனா பாயிண்ட் என்னன்னா, இந்த பஞ்சம் இவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாரா இல்லையா என்ற ஒரு டெஸ்ட். கர்த்தருடைய வார்த்தை வந்துச்சு, கீழ்ப்படிஞ்சாரு, அதே இடத்துல இருந்தாரு. 12-13 வாசிக்கிறோம், ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவான் ஆகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அந்த ஊர் மக்கள் எல்லாம் பொறாமப்படுற அளவு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாரு. இரண்டாவது பஞ்சம், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க இல்லையான்னு சொல்லி. பஞ்ச நாட்களுங்க.
விதை விதைக்க சொல்றாரு ஆண்டவர், கீழ்ப்படிஞ்சாரு. அங்கேயே இருன்னாரு, அங்கேயே இருந்தாரு. விதை விதைனாரு, விதை விதைச்சாரு. கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. நம்ம லைஃப்ல இன்னைக்கு பஞ்சம் வருகிறதா? ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்றதுக்காக. அப்ப பஞ்ச நாட்களில் ஆண்டவர் என்னோடு கூட பேசுவாரு, ஆலோசனை கொடுப்பாரு. அது ஒருவேளை அறிவுக்கு அப்பாற்பட்டதா இருக்கும். ஆனா கர்த்தர் சொன்னா கீழ்ப்படிவோம், நிச்சயம் அறுவடையை நம்ம அறுப்போம். மூன்றாவது நம்ம வாசித்த பகுதிக்கு வரலாங்க. ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், 7 வருஷம் பயங்கரமான ஒரு பஞ்சம், பஞ்சம் கொடிதா இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. எல்லா தேசத்திலிருந்தும் எகிப்துக்கு வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல 42ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம் வாசிக்கலாம் பாருங்க. Genesis 42:1-2. எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி, நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன? எகிப்திலே தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன். நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல இப்போ யாக்கோபு இருக்கிறாங்க. நம்ம நேற்று கூட பார்த்தோம், 30 வருஷம் கழிச்சு மறுபடியும் யாக்கோபு தன் தகப்பனுடைய ஊருக்கு வந்து தகப்பனோடு கூட 12 வருஷம் தங்குகிறாரு. ஈசாக்கு அதுக்கப்புறம் மரித்து போகிறாரு என்று சொல்லி பார்த்தோம். அப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துலதான் இப்ப யாக்கோபு இருக்கிறாரு. ஆனா அங்க என்ன வந்துச்சு? பஞ்சம் வந்துச்சுங்க. இந்த நேரத்துல யாக்கோபுடைய வாழ்க்கையை நம்ம யோசிக்கும் போது மாற்றப்பட்ட ஒரு மனிதன் அந்த யாப்போக்கு நதி கரையில கர்த்தரோடு போராடுகிறாரு. அந்த நாளிலிருந்து அவரோட லைஃப் சேஞ்ச் ஆயிருச்சு. தேவ மனிதனா இஸ்ரவேலா உண்மையாய் மாற்றப்படுகிறாரு. நீங்க பின்னால கூட யோசேப்பு இவரை எகிப்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடும் போது கூட சுயமா முடிவெடுக்கல. கர்த்தர் சொன்னதுக்கு அப்புறம் தான் யாக்கோபு தன்னுடைய மகனுடைய இடத்துக்கு போகிறாரு. அவருக்கு சாதகமானது, நன்மையானது, ஆனாலும் கர்த்தர் சொன்னாதான் செய்வேன்னு சொல்லி அப்படி ஒரு மாற்றம் யாக்கோபுக்குள்ள. அப்ப இந்த யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றாரு, இப்ப எகிப்துக்கு நீங்க போங்க. யாக்கோபு தேவ மனிதன், அவர் மூலமா ஆண்டவர் பேசுறாரு, எகிப்துக்கு போங்க. பாருங்க எவ்வளவு வித்தியாசமானது. முதல் 2 சம்பவத்துல எகிப்துக்கு போவது தீமையா இருந்துச்சு. ஆனா இந்த பஞ்சத்துல எகிப்துக்கு போவது கர்த்தருடைய சித்தமா இருந்துச்சு. ஏன் இந்த மாற்றம் அப்படின்னா, எகிப்துக்கு போனது எதற்காக? அங்க யார் இருக்கிறா? யோசேப்பு இருக்கிறாரு. ஆண்டவர் யோசேப்பை அனுப்பினது எதற்காக? யோசேப்பே சொல்லுகிறாரு, பூமியிலே அந்த பரிசுத்த வித்து அழியாமல் இருப்பதற்காக, ஒரு பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோட காப்பதற்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். அதே மாதிரி கடைசி ஆதியாகமம் கடைசி அதிகாரத்துல கூட நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனத்துல, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அங்க யோசேப்பு இருக்கிறாரு, கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு ஆண்டவர் யாக்கோபு மூலமாய் சகோதரர்களை போக பண்ணுகிறாரு. ஏன் போக பண்ணுகிறாரு? கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும். சகோதரர்கள் எல்லாம் அவருக்கு முன்னால விழுந்து வணங்கணும். எல்லாத்துக்கும் மேலங்க 20 வருஷம் ஆச்சு இந்த சகோதரர்கள் யோசேப்ப விற்று. ஆனா இந்த 20 வருடமா இவர்கள் மனம் திரும்பின மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை. உண்மையா உணர்த்தப்பட்டிருப்பாங்கன்னா இவர்கள் தேடி போயிருக்கணுமே, எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான்னு சொல்லி தெரியும், ஏதோ ஒரு விதத்துல வாஞ்சையோடு தேடி போயிருக்கணுமே, மனம் திரும்பி இருக்கார்களே, கொஞ்சம் கூட மாற்றம் வரவே இல்லை. பைபிள்ல ஆதாமின் பாவத்தை குறித்து சொன்ன போதுங்க, யோபுவின் புஸ்தகத்துல இப்படி ஒரு வசனம் இருக்கு, நம்ம வாசிக்கலாம். ஜோப் 31:33. யோபுவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 33வது வசனம். நான் ஆதாமை போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ. அப்ப ஆதாம் செய்த பாவத்தை இந்த இடத்துல என்ன ஆவியானவர் எழுதி வைக்கிறாரு? என் மீறுதல்களை மூடுகிறார், என் அக்கிரமத்தை மடியிலே ஒளித்து வைத்தார். இந்த இடத்துல இந்த 20 வருட காலம் இந்த சகோதரர்கள் தங்கள் பாவத்தை அறிக்கை செய்யவே இல்லை, மூடி வச்சாங்க, மறைச்சு வச்சாங்க. பல நேரம் வருஷங்கள் கடந்து போயிருச்சுன்னா எல்லாரும் மறந்துடுறாங்க நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, யார் மறந்தாலும் கணக்கில வைக்கிற ஒருவர் உண்டு. எண்ணாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 23வது வசனம், ஒருவேளை எல்லாருக்கும் நல்ல தெரிஞ்ச வசனமா இருக்கும். உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமா அறிந்து கொள். ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்குன்னா, your sin will find you out, your sin will catch you up. உன் பாவம் உன்னை ஒரு நாள் கண்டுபிடிக்கும், நீ மறைத்து வைக்க முடியாது. இருளில் மறைந்திருக்கிறவைகளை கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த சகோதரர்கள் காலம் கடந்துருச்சு, 20 வருஷம் ஆயிருச்சு, எல்லாரும் மறந்திருப்பாங்க, ஒருவேளை நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் கிருபையா, இவர்கள் முற்பிதாக்கள் அல்லவா, கோத்திர பிதாக்கள் அல்லவா, இவர்கள் இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பஞ்சத்தை அனுப்புகிறார். எகிப்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க குற்றம் சாட்டப்படுகிறார்கள், இவர்கள் வேவுகாரர் என்று சொல்லி, தேசத்தை வேவு பார்க்க வந்தார்கள் என்று சொல்லி சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். சிமியோன் கட்டப்படுகிறாரு, குற்றவாளியாக்கப்படுகிறாங்க, பணைய கைதியாய் சிமியோன் வைக்கப்படுகிறாரு. போய் பென்யமீனை கூட்டிட்டு வந்தாதான் விடுவோம்னு சொல்லி சொல்லுகிறாங்க. இந்த சூழ்நிலையில நிற்கும் போது அந்த பிரதர்ஸ் வாயிலிருந்து ஒரு அறிக்கை வருகிறது. அதை நம்ம வாசிக்கலாமாங்க? ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 21-22 வாசிக்கலாமா? Genesis 42:21-22. நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது அவனுடைய மனவியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடாமற் போனோமே, ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமற் போனீர்களே. இப்பொழுது இதோ அவன் இரத்த பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது. They confessed their sin. தன் பாவத்தை ஒத்துக்கிட்டாங்க, பாவத்தை அறிக்கை செய்யறாங்க. நாங்க தப்பு செஞ்சோம், எங்க பாவம் எங்களை கண்டுபிடிச்சிருச்சு, ஒத்துக்கொண்டாங்க. பாருங்க, இந்த ஃபேமின், இந்த பஞ்சம் அனுப்பப்பட்ட காரணம் இந்த சகோதரர்கள் மனம் திரும்புவதற்காக. வேதத்துல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல, அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். நீ காண்டன மட்டும் மனம் திரும்புதல கேட்கிறாருங்க. லூக்கா 24ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்துல, மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினால் பிரசங்கிக்கப்பட வேண்டியது, நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் சொல்லி ஏசப்பா சீஷர்ட்ட சொன்னாரு. வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் பத்தாதுங்க, வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் முடியாது, மனம் திரும்புதல் தேவை. அஸ்திபாரம் உபதேசம் சொல்லி எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தில் இப்படி வாசிக்கிறோம், செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல் தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். விசுவாசத்தினாலதான் மன்னிப்பு, விசுவாசத்தினாலதான் ரட்சிப்பு. ஆனா அதுக்கு பேஸ் என்ன? நான் பாவம் செஞ்சேன் உணர்வு இல்லைன்னா எனக்கு எதற்கு மன்னிப்பு? நான் ஏன் மன்னிப்பு கேட்கிறேன்? பாவத்தின் அகோரத்தை நான் புரிந்து கொள்ளவில்லையானால் நான் எப்படி ஆண்டுட்டு போய் மன்னிப்பு கேட்பேன்? சரி சொல்றீங்களா? சரி இப்ப மன்னிப்பு கேட்கிறேன், சாரி, பிரயோஜனம் இல்லையே, ஒரு உணர்வு இல்லையா? நான் தவறு செஞ்சுட்டேன் ஐயா, உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேனே, அந்த ஃபீலிங்ஸ் இல்லையா? அந்த உணர்வு இல்லையா? மனம் திரும்புதல் அவசியங்க. பஞ்சம் அனுப்பப்பட்ட காரணம் மனம் திரும்புதலுக்குள்ள நடத்தும்படியாக தான். ஆண்டு செய்த முதல் பிரசங்கமே மனம் திரும்புதல், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மத்தேயு 4:17 வாசிக்கிறோம். சீஷர்கள் செய்த முதல் பிரசங்கமும் மனம் திரும்புதல் தான். யோவான் ஸ்நானகன் செய்த முதல் பிரசங்கமும் மனம் திரும்புதல் தான். இன்னைக்கு மனம் திரும்புதலே இல்லாத ஒரு கிறிஸ்தவம், செய்த பாவத்துக்கு உணர்வே இல்லாத ஒரு கிறிஸ்தவம். ஆண்டவர் பஞ்சத்தை அனுப்புகிறது நோக்கம், பிரதர் அண்ட் சிஸ்டர், இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு எனக்குள்ள உங்களுக்குள்ள மனம் திரும்புதலை உண்டாக்குவதற்காக. ஒரு சில டைம்ல ஆண்டவர் தயவா நடத்துறாரு. தப்பு செஞ்சிருக்கிறேன், அக்கிரமத்துல வாழ்ந்திருக்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறாரு. இது இந்த வசனம் சொல்லுது ரோமர் 2ஆம் அதிகாரத்துலங்க, தேவ தயவு குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ. Romans chapter 2 verse 4, ரோமர் 2:4 வாசிக்கிறோம். ஆண்டவர் அதிக தயவை உண்டாக்குகிறாரு மனம் திரும்ப வைப்பதற்காக. கீழ்ப்படியாம போகும்போது, நாட்கள் கடந்து போய்கொண்டே இருக்கும்போது, என் ஆத்மா மேல கரிசனை உள்ள என் ஆத்மா நேசர் பஞ்சத்தை அனுப்புகிறாரு மனம் திரும்ப வைப்பதற்காக. இன்னைக்கு ஒருவேளை பஞ்சம் போல ஒரு அனுபவமா பிரதர் சிஸ்டர், பஞ்சம் போல ஒரு சூழ்நிலைக்கு நீங்க போயிட்டு இருக்கிறீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட அது இருக்கலாங்க. உங்க ஊழியங்களிலே ஒரு பஞ்சம், உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு பஞ்சம், குடும்ப உறவுகளிலே ஒரு பஞ்சம், ஏதோ ஒரு தேவைகளிலே பஞ்சம். காரணம் இன்னைக்கு 3 காரணத்தை பார்த்தோம். முதல் காரியம், நான் கர்த்தரை சார்ந்து கொள்ளலனா நான் வாழ முடியாத முடிவு அழிவுதான் என்பதை புரிய வைப்பதற்காக. கர்த்தரை கீழ்ப்படுகிறேனா இல்லையா என்று சொல்லி என்னை டெஸ்ட் பண்ணுவதற்காக, மனம் திரும்புதலை எனக்குள்ளே உண்டாக்குவதற்காக. சேர்ந்து ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தம் உள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஐயா, இன்று எங்களோடு பேசின வசனங்களுக்காக நன்றி அப்பா. இன்னைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல பஞ்சத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஏதோ ஒரு விதத்துல குறைச்சல், முன்பு செழிப்பு இருந்துச்சு, இன்னைக்கு குறைச்சல். ஆவிக்குரிய செழிப்பு இருந்துச்சு, இன்னைக்கு ஆவிக்குரிய குறைச்சல். ஏதோ ஒரு குறைச்சலுக்குள்ள, பஞ்சத்துக்குள்ள, தேவைகளுக்குள்ள இன்னைக்கு நாங்க போய்கொண்டிருக்கிறோம். அதுக்கு காரணம் கர்த்தரை சார்ந்து கொள்ளாம, கர்த்தரை விசுவாசிக்காம நாங்க வாழ்ந்ததுனாலதான் எங்களை புரிய வைப்பதற்காக சுவாமி. கர்த்தர் இல்லாம வாழ முடியாது, கர்த்தருடைய உதவி இல்லாம விசுவாசம்னாலதான் நாங்க பிழைக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுப்பதற்காகப்பா. நாங்க கீழ்ப்படுகிறோமா இல்லையா, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா இல்லையா என்று சொல்லி எங்களை சோதித்து கீழ்ப்படிய பண்ணுவதற்காக சுவாமி. எல்லாத்துக்கும் மேல எங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை உணர வைத்து மனம் திரும்ப வைப்பதற்காக சுவாமி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்னைக்கு என்னென்ன பாவத்தை எங்களுக்கு உணர்த்துகிறீரோ, எதனால இந்த பஞ்சம் வந்துச்சுன்னு சொல்லி ஆவியானவர் எங்களோடு கூட இப்பொழுது வசனத்துக்கொண்டு எங்களோடு பேசுகிறீரோ, அதை அறிக்கை செய்து விடுதலை பெற்று விடுதலையோடு கர்த்தருக்காக தொடர்ந்து ஓட கர்த்தர் கிருபை கொடுங்க. இந்த பஞ்ச சூழ்நிலை மாறட்டும் ஏசப்பா. கர்த்தருக்காக தொடர்ந்து வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. கர்த்தருடைய வருகை இன்று வருமானா, மரணம் என்கிற கருணையின் அழைப்பு எங்களுக்கு வருமானா, சந்தோஷத்தோடு எங்கள் ஆவியை உங்க கையில ஒப்பு கொடுக்க எங்களை ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.